வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் ஒன்று உங்களுக்கு காட்ட போகிறேன். அதாவது நம்ம ஸ்டூடியோவில் ரெடி பண்ண ஒரு ஜன்னல். இந்த ஜன்னலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த உட்டோடைய டென்சிட்டி தான் இதோடைய ஸ்பெஷல். பொதுவாக நாம் வந்து வேலைக்கு வந்து மரம் பயன்படுத்தும் போது என்ன திக்னஸில் பயன்படுத்துறதுங்கிறது வந்து ரொம்பவே ஒரு குழப்பமாக இருக்கும். ரொம்ப மெலிசாக போட்டாலும் வந்து அதோடைய ஸ்டெபிலிட்டி வந்து நல்லா இருக்காது. அதே சமயத்தில் ரொம்ப திக்னஸாக போட்டாலும் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதை சரியான ஒரு திக்னஸில் எப்படி வந்து போட்டு மர வேலையை செய்கிறது, அதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு ஜன்னல் ஒன்று காட்டுறேன். இது நம்ம ஸ்டூடியோவில் நாமளே டிசைன் பண்ணது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சரியான டென்சிட்டியில் இருக்கிறதா எனக்கு தெரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலுடைய ஃப்ரேம் பொதுவாக 4x3 4க்கு 3 வந்து நாம் ஜன்னலுடைய ஃப்ரேமுக்கு ஜன்னல் செய்கிறதுக்கு நாம் யூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதான் ரெகுலரான சைஸ். அதாவது இதுக்கு மேலே திக்னஸாக போடுறவங்களும் இருக்காங்க, இதை விட மெலிசாக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா 4க்கு 3ங்கிறது ஒரு பேசிக்கான சைஸாக இருக்குது. நான் வந்து 4க்கு 3, 5க்கு 3, 6க்கு 3, இப்படி 6க்கு 4 கூட போட்டு ஜன்னல் செஞ்சுருக்கேன். அது அவங்கவுங்க தேவையை பொறுத்து. ஆனால் வந்து ஒரு வேலையில் பார்த்தீங்கன்னா மரத்தோட திக்னஸ் அதிகமாக போட்டு செய்கிறதுனால மட்டும் அது அழகாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதை வந்து சரியான திக்னஸில் அந்த மரத்தை பயன்படுத்தும் போது தான் அதோடைய அழகே வந்து அதிகரிக்குது. அதை வந்து சரியான அளவில் அதை வந்து டிசைன் பண்ணணும். அதோடைய பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது மாதிரி ஃப்ரெஞ்சு டோர்லாம் செய்கிறோன்னா அதோடைய அந்த செக்குடுலாம் பார்த்தீங்கன்னா சரியான ரேஷோவில் போட வேண்டியது அவசியம். அதோடைய ஹைட்டு வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி ஹைட் இருக்கணும். அதோடைய அகலம் வந்து அதோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். இப்படி ஒரு பொருத்தமான அளவு வச்சு நாம் ஒரு ஜன்னலோ வாசகாலம் செய்யும்போது தான் அதோடைய அழகு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு உதாரணமாக நான் அந்த ஸ்க்ரீனில் அந்த ஜன்னல் போடுறேன். நான் எத்தனையோ ஜன்னலை டிசைன் பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு ரொம்பவும் பிடிச்சது இந்த ஜன்னல். காரணம் இதோடைய டென்சிட்டி ரொம்பவும் ஸ்லிம்மாக ரொம்பவும் அழகாக இருக்கும். இது வந்து எல்லா இடத்துக்கும் இதை மாதிரி நம்ம போட முடியுமான்னு கேட்டால் அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் செய்ய முடியாது. அந்த வீட்டுடைய எலிவேஷன், அதோடைய இன்டீரியர் மாடர்னை பொறுத்து இந்த மாதிரி ஜன்னலுடைய அமைப்பு வந்து அமையும். ஒரு மாடர்ன் கான்செப்டில் நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து இந்த மாதிரி செய்யலாம். இல்லை ஒரு ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மரத்தை யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு வந்து ஆர்கிடெக்ட் என்ன சஜஷன் கொடுக்குறாங்களோ அதுபடி நாம் வந்து கேட்டு செஞ்சுக்கலாம். அதனால் மரத்தை திக்னஸாக போடுறது, அதாவது தேவைக்கு அதிகமாக மரத்தை திக்னஸாக போடுறது, அது வந்து நமக்கு தேவையில்லாத பண விரயத்தையும் அதே சமயத்தில் அதோடைய லுக்கையும் பாதிக்குங்கிறது தான் இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலை செஞ்சாலும் சரி அதுக்கு தேவையான அளவு மரத்தை வந்து நம்ம பயன்படுத்துறது தான் அந்த வேலைக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.